Keddiye kili உதுகும் ஒரு கதையண்டு. வளமை மாதிரி வீடியோக்கள் பல போட்டாச்சு. பிரான்ஸுக்கு போயிட்டு இன்றைக்கு தான் வந்திருக்கிறேன். முக்கியமான ஒரு வீடியோ போடணும், போட மறந்துட்டேன். ஏர்லியாக போட வேண்டிய வீடியோ போட மறந்துட்டேன். அதால் இந்த நிகழ்வு வந்து எட்டாம் தேதி கண்டிப்பாக போடணும் வேண்டாம். சம்மந்தி பாட்டி இந்த வீடியோ, சம்மந்தி பாட்டின்ற வீடியோண்டா இப்போ நான் கல்யாணம் செய்த ஊர்க்காரட்ட ஒரு நிகழ்வு. அதால் சம்மந்தி பாட்டி என்றே சொல்கிறேன். எங்கே கல்யாணம் செய்தனான்டா, புதுக்குடியிருப்பில் கல்யாணம் செய்த நான். புதுக்குடியிருப்பு மக்களால் வந்து லூசியம் சிவன் கோயிலில் வந்து ஒரு தைத்திருநாள் நிகழ்வு செய்யணும். தைத்திருநாள் நிகழ்வு எப்படின்னு சொன்னால், தைப்பொங்கல், பட்டிப்பொங்கல், தைப்பூசம் இந்த மூன்றையும் உள்ளடக்கலாமா உள்ளடக்கமாக வச்சு மாசி மாதம் எட்டாம் தேதி, அதாவது வாரம் ஞாயிற்றுக்கிழமை இந்த நிகழ்வு செய்யணும். கோயில் டீட்டெயில் எல்லாம் வந்து நான் கீழுக்கு போட்டு விட்றேன். இந்த நிகழ்வில் என்னென்ன செய்ய போயினோம், எப்படி செய்ய போயினோம்ன்றதை நீங்கள் பார்க்கணும். அதோட இந்த நிகழ்வை நீங்கள் லண்டனில் இல் இருக்காமல் வேறு நாடுகளில், ஈவன் நீங்கள் இலங்கையில் இருந்து கூட இந்த காணொலியை பார்த்தீங்கன்னா, மெய் வழி தொலைக்காட்சி என்று சொல்லி ஆன்லைன் தொலைக்காட்சியில் வந்து இவை லைஃபாக வந்து இந்த நிகழ்வை வந்து போட போயிடும். என்னென்ன நடக்குது என்ற விஷயங்கள் போட போயிடும். அத்தோட Keddiye kili நானும் சின்னதாக ஒரு சிற்றுரி ஒன்று ஆட்ட போகிறேன். சிற்றுரி ஒன்று என்ன தெரியுமா? புதுக்குடியிருப்பில் இருந்த காலத்தில் என்னென்ன கிறுக்கா விட்டு நாங்கள், என்னென்ன சேட்டியல் விட்டு நாங்கள், என்னென்ன குழப்படியல் விட்டு நாங்கள். ஏனென்றால் என்ற இளம காலத்தில் ஊரில் இருந்ததை விட புதுக்குடியிருப்பில் இருந்தது தான் நான் கூட. அப்போ என்ற இளம காலத்தில் புதுக்குடியிருப்பு எப்படி இருந்தது, அல்லது புதுக்குடியிருப்பு மக்கள் எப்படி இருந்தது என்ற சம்பந்தமாக ஒரு நான் கதைக்க போகிறேன். அத்தோட என் ஃப்ரெண்ட் ஒரு ஆள், டாக்டர் ஆள் இருக்கார். அவர்கிட்ட சொன்னேன், இப்படி புது புதுக்குடியிருப்புக்கார்ட்ட நிகழ்வில் நான் ஸ்பீச் பண்ண போகிறேன்ட. என்னத்தை பற்றி நான் ஸ்பீச் பண்ண போகிறேன்னு சொல்ல, ஏதோ புதுக்குடியிருப்பை பற்றி கதைக்க போகிறேன்னு அவர் சொன்னார். மறந்துடாமல் சொல்லு, புதுக்குடியிருப்பில் உள்ளாக்கள் எல்லாம் கல்வீட்டை கட்டி வைக்க அந்த கல்வீடுகளில் எல்லாம் நாங்கள் தான் இருந்த நாங்கள்னு சொல்லி சொல்கிறாண்டு. உண்மைதான், சுவாரஸ்யமாக இருக்கும். வாங்க, எட்டாம் தேதி புதுக்குடியிருப்பு மக்களால் செய்யப்படுற லூசியம் சிவன் கோயிலில் இந்த நிகழ்வு நடக்க போகுது. மதியம் ஒரு மணிக்கு, சாரி மதியம் ஒன்றரைக்கு ஸ்டார்ட் பண்ணுறாங்க நிகழ்வு. ஒரு மணியில் ஒன்றரைக்கு நிகழ்வு ஸ்டார்ட் பண்ணுறாங்க. நானும் பாரன் இந்த நிகழ்வின் சாராம்சத்தை நானும் காணொலியாக எடுத்து போடுவேன். கிட்டத்தட்ட ஒரு மணியிலிருந்து இரவு ஒன்பதரை வரைக்கும் இந்த நிகழ்வு நடக்க போகுது. அப்போ நீண்ட நிகழ்வு. நான் சாராம்சமாக சுருக்கி மெயினாக உள்ள விஷயங்களை ஒரு ஒன்று ஒன்றரை மணித்தியால காணொலியாக கேட்டியகளில் போடுவேன். நீங்கள் மெய்வழி தொலைக்காட்சியில் இது இந்த ப்ரோக்ராம் வந்து லைஃபாக இருக்கும், நீங்கள் போய் பார்க்கலாம். அந்த நிகழ்வு அங்கேருந்து லைவ் டெலிகாஸ்ட் செய்யணும் மெய்வழி தொலைக்காட்சியில். என்ன சம்பவம்னு சொன்னால், இந்த வீடியோவை வேறு வீடியோன்னு சொன்னால் லேட்டாக போட்டாலும் பரவாயில்ல, இது வேறு பொம்பளை எடுத்த ஊராச்சு, அதால் பிறகு சொல்லுவாங்க பாடுறா மல்லாவியான் புதுக்குடியிருப்பான பகைச்சி விட்டானு சொல்லி. அதால் கவனமாக இருக்கணும். நானும் முதல் முதலாக இந்த புதுக்குடியிருப்பாக்கள் நிகழ்வில் இந்த முறை தான் நானும் கலந்து கொள்ள போகிறேன். அதோட சொல்லியிருந்தவேல் புதுக்குடியிருப்பின் முது முதுமைகள் புது மு முதுமையாக உள்ள பெரிய பெரிய ஆட்களை எல்லாரையும் கௌரவிக்க போனோம் போயினோம் புதுக்குடியிருப்பு மக்கள்.
புதுக்குடியிருப்புக்கு பெருமை சேர்த்தாக்கள். அத்தோட ஊரில் இருந்து ஒரு புதுக்குடியிருப்பு சென்ட்ரல் காலேஜில் பிரின்சிபலாக இருந்த ஒரு சேரை கூப்பிட்றாங்க பிரதம விருந்தினராக. இப்படியெல்லாம் கூப்பிட்டு இந்த நிகழ்வு ஒரு பிரமாண்டமாக செய்கிறாங்க. அந்த இடத்துல Keddiye kiliயையும் கூப்பிட்டு Keddiye kiliயே ஒரு அஞ்சு நிமிஷம் காய்க்க விட போகிறாங்க. என்னத்தை காய்க்கிறேன்னு தெரியல. வாங்க, பம்பலா தான் இருக்குது. நாங்கள் காய்ச்சா பம்பலா தான் இருக்கும். மற்றது மெயினாக இதுதான் என்ன சம்பவம்டா, எங்கட கலை கலாச்சாரம், எங்கட நாட்டுக்கூத்து, காத்தவராயன் கூத்து மாதிரி நாட்டுக்கூத்து வரல பாஞ்சாலி சபதம். பாஞ்சாலி சபதத்தை இங்கே பிறந்து வளர்ந்த பிள்ளைகள், இங்கே உள்ள பிள்ளைகள் நாடகமாக நடிக்க போயினோம் பாஞ்சாலி சபதம். அப்போ வரும் கற்பனை பண்ணி பாருங்கோ, ஊரில் காத்தவராயன் கூத்தண்டா நாங்கள் எல்லாம் போய் ஏழியாவே போய் முன் லைனில் சின்ன பொடியில் முன் லைனில் குந்தி இருந்து அப்படியே காத்தவராயன் போய் காத்தவராயன் மலையேறுற கட்டத்தில் நாங்கள் நிறுத்தியா போயிடுவோம். பிறகு விடியத்தான் எல்லாம் தட்டி டே டே ஒழும்புடா ஒழும்புடா காத்தவராயன் கூத்து முடிஞ்சுது ஒழும்புங்கடான்னு சொல்லி அனுப்புவாங்க. அது மாதிரி இல்லாமல் இங்கே என்ன நடக்க போடு சொன்னால், பாஞ்சாலி சபதத்தை வந்து எங்கட எங்கட கூத்து கட்டி, நாங்கள் கூத்து கட்டி எங்கட முறையில் எங்கட எங்கட தமிழ் வன்னி முறையில் கூத்து கட்டி ஆட போகிறாங்க. காத்தவராயன் கூத்து மாதிரி இருக்க போகுது. அப்போ நீங்களும் கண்டிப்பாக வாங்கோ, பாஞ்சாலி சபத கூத்தை பார்ப்போம். Keddiye kili எந்த கூத்தையும் பார்க்கலாம். வேறு லெவலில் இருக்க போது நிகழ்வு. எல்லாரும் வாங்கோ. புதுக்குடியிருப்பு மக்கள் மட்டும் இல்லை, நீங்கள் உள்ள தமிழ் மக்கள் எல்லாரும் வரலாம். இது வன்னியின் கலை கலாச்சாரத்தை, வன்னியின் பாரம்பரியத்தை, வன்னி மக்கள் எப்படி இந்த பொங்கல் திருவிழாக்களை செய்கிறதுன்றதை எடுத்துக்காட்டாக செய்ய போயினோம். அதால் புதுக்குடியிருப்பு மக்கள்கிட்ட இந்த பொங்கல் நிகழ்வுக்கு நானும் பாரன், நீங்களும் வாங்கோ. இது புதுக்குடியிருப்பு மக்கள் தான் வரணும் மட்டும் இல்லை, எல்லா தமிழ் மக்களும் பெறலாம். மறந்துடாமல் இடம் கீழே போட்டுறன். லூசியம் சிவன் கோயில் எட்டாம் திகதி இரண்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு மதியம் ஒன்று முப்பதுக்கு நிகழ்வு ஆரம்பம். இரவு ஒன்பதரை வரை நிகழ்வு இருக்குது. சாப்பாடுகள் எல்லாமே ஃப்ரீ. காலம் மதிய சாப்பாடு ஃப்ரீ, இரவு சாப்பாடு ஃப்ரீ, சாப்பாடுகள் தண்ணிகள் ஜூஸ்கள் எல்லாமே ஃப்ரீயாக கொடுக்கணும். சந்தோஷமாக வந்து இந்த நிகழ்வை சிறப்பியுங்கோ. நானும் ஒரு ஆளாக வாரன். முதல் முதலாக சம்மந்தி பாட்டி வீட்டை விருந்துக்கு போக போகிறேன். அப்போ சம்மந்தி பாட்டி வீட்டை விருந்துக்கு போகிற மாதிரி இருக்க போது என்ற ஃபீல். வாங்கோ, சம்மந்தி பாட்டியில் விருந்து எப்படி வைக்கிறாங்களா, எனக்கு விருந்து நல்லா வைக்கிறாங்களா இல்லாட்டிக்கு வெளுத்து தான் கலைக்கிறாங்களான்னு பார்ப்போம். புதுக்குடிப்பார் அன்பாகவும் இருப்பாங்க, கோபமாக இருப்பாங்க. என்னில் அன்பை காட்டுறாங்களா கோபத்தை காட்டுறாங்களான்னு நீங்களும் லைஃப்பில் வந்து பார்க்கலாமே. இந்த வீடியோ செய்கிறதுன்ற நோக்கமே உண்மையாக எனக்கு புதுக்குடியிருப்பு மக்களை நிறைய பிடிக்கும். என் இளம காலத்தில் புதுக்குடியிருப்பில் இருந்தபடியாக எனக்கு நிறைய பிடிக்கும். பட் எனக்கு ஏழரை சனி உச்சியில் வந்து ஜென்மச்சனியாக புதுக்குடியிருப்புலாம் ஏறுமென்று தெரியாது. பட் ஏழரை சனி ஜென்ம உச்சியில் ஏறி இப்போ ஜென்மச்சனியாக இருக்கிறபடியாக ஜென்மச்சனி பிரச்சனை இல்லை. புதுக்குடியிருப்பில் தான் எனக்கும் ஜென்மச்சனி. வேற என்ன கதைச்சு வீடியோ இழுக்கையில் முடிக்கிறேன். Keddiye kili உதுகும் ஒரு கதையண்டு.